திருச்சிற்றம்பலம். மற்று பற்றனகின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சேர்க்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. இதுதான் பாராயண முறை நீங்க பாடக்கூடியது. நல்ல கவனிங்க. சொல்லும் நா அந்த தாளத்தை முடிச்சிடணும். நமச்சிவாயவே பிரிக்கணும். அந்த இடத்துல நமச்சிவாயவேன்ற இடத்துல நாக்கு பக்கத்தில் நா சேர்ந்து இருக்கும். இலக்கணத்துக்காக நீங்கள் ஒரு வித்தியாசம் தெரியறதுக்காக நாக்கு பக்கத்தில் பென்சிலில் கோடு போட்டுக்கணும். பேனால போட்டு அந்த நாவை மறைச்சிடாதீங்க. பென்சிலுக்கு பக்கத்தில் அந்த நாவன் நாக்கு பக்கத்தில் ஒரு கோடு போட்டாச்சா? சொல்லும் நா எதோடு சேர்த்துக்கணும்? சொல்லும் நான் சேர்க்கணும். அப்போ தான் நமச்சிவாயவே தனியாக துண்டா போகும். இல்லை நமச்சி வாயவேன்னு ஆகிடும். புரியுதா நான் சொல்கிறது புரியுதா? நமச்சிவாயவேங்கிறது ஒரு வேர்டு இல்லையா? அதை நமச்சி வாயவேன்னு படிக்கக்கூடாது. அதுக்காக நான் அதை மட்டும் என்ன பண்ணுறேன், பாராயண முறையாமல் இருந்தால் கூட மந்திரத்தை பிரிக்க வேண்டான்னு சேர்த்துக்கிறேன். இப்போ கவனிங்க, பாராயண முறைக்கு தாளம் தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட த, இதுதான் நடை. பன்முறைக்கு ரூபகத்தாளம். பன்முறைக்கு என்னது? ரூபகத்தாளம். இப்போ நான் ரூபகத்தாளத்தில் பன்முறை பாடினதுக்கப்புறம் பாராயண முறைக்கு வரலாம். சரியா? மற்று பற்றனகின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர் கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே, சொல்லும் நா நமச்சிவாயவே. இதுவரையும் பூர்ண காக்கும். ஒரு தாளம் விட்டு முதல் அடுத்த தாளத்தில் என்ன பண்ணுறேன், நிறுத்துற வரையும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பாஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இப்படி கையை காமிச்ச உடனே மற்ற பற்றனகின்றி திருப்பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினே. கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கின் சொல்லும் நா நமச்சிவாயவே. புரியுதா? இப்ப தாளம் எப்படி வருது பாருங்க. சொல்லும் நா நமச்சிவாய. இந்த தக்கிட்ட தக்கதுமி போட்டா தான் நீங்க கரெக்டாக எடுப்பீங்க. இல்லைன்னா தாளம் போடாதவங்க அமைதியா இருங்க, மற்றவங்கள ஃபாலோ பண்ணுங்க. நீங்க தனியா எடுத்தீங்கன்னா தனியா துண்டா தெரியும். உங்களுக்கு தக்கிட்ட தக்கதுமி தாளம் வரல, எங்களுக்கு அது கையில வரல அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, முந்தி எடுக்காதீங்க, இவங்கள ஃபாலோ பண்ணுங்க, தாளம் போடுறவங்கள ஃபாலோ பண்ணுங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா நான் சொல்றது? உங்களை நான் குறையா சொல்லலை. எங்களுக்கு தாளம் கையில வரமாட்டேங்குது, எங்களுக்கு அது புரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தனியா பயிற்சி பண்ணுங்க. பயிற்சி பண்ணியும் நமக்கு வந்து அது சரியா உட்காரல அப்படின்னா நீங்க முன்னாடி எடுக்காதீங்க. ஏன்னா அவங்க கரெக்டாக வந்துட்டு இருப்பாங்க. தொள்ளாயிரம் பேர் கரெக்டாக வந்துட்டு இருப்பாங்க. நூறு பேர் தாளம் தெரியாதவங்க அவங்கள குழப்பிடுவாங்க. அதனால அவங்கள நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நீங்க முந்தி எடுக்கவே எடுக்காதீங்க. அவங்களோட அப்படியே இணைஞ்சுக்கிட்டே வாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, சொல்லும் நா, ஏன்னா அந்த நாங்கிறது இவ்வளோ தூரம் அவங்க இழுத்துட்டு இருப்பாங்க. நீங்க டக்கு நமச்சிவாயவன்னா அவங்க குழம்பிடுவாங்க. அதனால அவங்க கூடவே நீங்க பயணிக்கணும். தாளம் போடாதவர்களுக்கு சொல்றேன் நான். சொல்லும் நா நமச்சிவாய, அந்த நமச்சிவாயவேல தான் தாளம் விழும். அந்த நமச்சிவாயவேங்கிறது தக்கிட்ட தக்கதுமே முழுசா எடுத்துக்கும். என்ன புரியுது அவங்களுக்கு சொல்றது? அது என்ன பண்ணும், முழுமையாக எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். பார்த்தீங்கன்னா அதுல ஏழு இருக்கும். ந ம இச்சி வா ய வே, தக்கிட்ட தக்கதுமே எல்லாம் கணக்கு போட்டு உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. நான் முன்ன பின்ன அசைச்சு பாடிடுவேன். ஆனால் இந்த நமச்சிவாயவே முழுசாக வரணுங்கிறதுக்காக நான் பத்து நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். விளையாட்டுக்கு சொல்லலை. ஏன்னா நான் என்ன பண்ணுவேன், பாட்டை எங்கே நீட்டிக்கணும் எங்கே குறைக்கணும்னு நான் கச்சேரியில் பாடுறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒருமித்த இதில் ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டில் நான் பத்து சென்டரையும் கொண்டு வரணும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி சொல்லிக் கொடுக்காது. அப்போ தாளம் இப்படித்தான் அப்படின்னா இப்படித்தான். இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, நீங்கள் அத்தனை சென்டர் மாணவரோட உட்காந்து பாட போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரே ஆசிரியருங்கிறதுனால எளிமையாக அதில் அவங்களோட நீங்கள் வந்து சேர்ந்துக்க முடியும். வித்தியாசமே இருக்காது. புரியுதா நான் சொல்கிறது? ஏன் இதே மாதிரி தான் எல்லாருக்கும் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். மற்ற பட்டனுக்கு இப்போ உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு, இதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா சென்டருக்கும் போக போகிறேன். ஏன்னா முதல் வாரம் உங்களுக்கு வந்துட்டேன், அடுத்த வாரம் அடுத்த வாரம் அடுத்த வாரம்ன்ற மற்ற சென்டருக்கெல்லாம் இப்படி தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதனால் உங்களுக்கு என்ன வருதோ, சென்னை வந்து எப்படி ஒன்று அப்படின்னு சொல்கிறோமோ அதுக்கப்புறம் தானே மற்றதெல்லாம் நம்பர் போடுறோம் இல்லை?
அது மாதிரி இங்கே முதல்ல உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறனோ, நீங்கள் முதல்ல உட்கார போகிறது நீங்கள், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. விளையாட்டுக்கு சொல்லலை. அந்த மாணவர்களுக்கு அடுத்து நீங்கள் தான் உட்கார போகிறீங்க. அதில் முதல்ல குழந்தைங்க, அதுக்கடுத்து நீங்கள், அதுக்கடுத்து சென்னை ரெண்டு, அதுக்கப்புறம் புதுச்சேரி, கோவை, அந்த கான்ட்ராஸ்ட் கலர் கான்ட்ராஸ்ட் பார்த்து உட்கார வைப்பேன். புரியுதா? அதுக்கப்புறம் அறநூறு பேருக்கு அப்புறம்தான் மற்ற பொதுமக்கள் அடியார்கள் உட்கார போகிறாங்க. வி ஷேப்பில் நீங்கள் இருப்பீங்க. இந்த பக்கம் முந்நூறு பேர், இந்த பக்கம் முந்நூறு பேர் உட்காந்துருப்பீங்க. அடுத்த வி ஷேப்பில் பின்னாடி அவங்கெல்லாம் உட்காந்துருப்போம். உங்களை நான் மட்டும், நான் வந்து உங்களை மட்டும்தான் பார்த்துட்டு இருப்பேன். நம்ம மாணவர்களை மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். இவங்களை ஃபாலோ பண்ணி மீதி இருக்கக்கூடிய நானூறு பேர் பாடுவாங்க. மைக்கு உங்களுக்கு தான் இருக்கும். அவங்க இவங்களை ஃபாலோ பண்ணி பாடுறது தான். அதனால் சரியாக பாட போகிறது நாம். நம்ம பாடுறத பின்னாடி இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. புரியுதா? இதெல்லாம் ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து பாருங்கள். அது எப்படி ஒரு திருக்காவணம்னு சொல்லுவாங்க. அந்த அடியார் திருக்கூட்டம் சேர்ந்த இடம் எங்கே? நம்முடைய தேவாசிரிய மண்டபம். அங்கே போய் உட்காரணும். அங்கே போய் அந்த மண்ணில் உட்கார போகிறோம். பெருமான் நடந்து போன மண் திருவாரூர் மண். மற்ற இடத்துலாம் தோன்றிய மண், திருவாரூர் மட்டும்தான் நடந்த மண். ஆண்ட மண் சிதம்பரம். ஆனால் இந்த ஒருவனாய் உலகத்தை நின்ற நாளோல சொல்கிறாரு, சிதம்பரத்தில் ஆடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு தானே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பார்த்துங்க திருவாரூர் எவ்வளோ பழமையான ஊர். கடைசியாக ஒரு இடத்துல ஒரு பஞ்சு டைலாக் கொடுப்பார். அதான் போன வகுப்புலையும் சொன்னேன், உன்னை சிவபெருமானு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே திருவாரூருக்கு நீ வந்துட்டு தானேங்கிறார். இதுக்கு மேலே அந்த ஊருடைய பெருமையை சொல்ல முடியாது. சிவபெருமானை இவர் தான் நமக்கு கடவுள் அப்படின்னு இந்த ஊர் மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு தானே. பாருங்க எவ்வளோ பெரிய ஆச்சரியம். தேசம் உனை அறிவதற்கு முன்னோ முன்போ பின்போ இல்லையா, திருவாரூர் கோயிலா கொண்ட நாளேன்னு கடைசியாக முடிப்பார். அதான் பஞ்சு இருக்கிறதுலே ஃபைனல் பஞ்சு எது? தேசம் உனை அறிவதற்கு முன்னோ பின்னோ. இந்த உலகம் உன்னை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நமக்கு பதி, நம்ம பசு, நமக்கு பதி யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீ திருவாரூருக்கு வந்துட்ட சாமி அப்படின்னு சொல்றார். அந்த மாதிரி உள்ள ஒரு தலம் நினைச்சு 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 அந்த எண்ணத்தை பலப்படுத்துங்க. அது கொண்டு போய் உங்களை சேர்க்கும், பாட வைக்கும், கொண்டு வந்து வீட்டில் விட்டுரும். புரியுதா? பாடலாமா? இப்போ இந்த முதல் பாட்டு நீங்கள் பாட போறீங்க. பாடலாமா? தக்கிட்ட தக்க தீமி. இந்த தாளம் கரெக்டாக போட்டு பாடுங்க. ஆரம்பிங்க. மற்று பற்றன்.
சொல்லும் நா நமச்சிவாயவே. அந்த நா அந்த தாளம் முடிகிற வரையும் அங்கதான் பிரச்சனை வருது. நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவா, நால தான் தட்டு விழணும். நீங்க என்ன பண்றீங்க, அதற்கு முன்னாடி இருக்கிற தாளத்துடைய கடைசி அட்சரத்தை எடுத்துடுறீங்க. அது வரையும் நான் தான் சொல்லும் நா நமச்சிவாயவே. அந்த முழு தாளத்தை நமச்சிவாயத்துக்கு வச்சுக்கணும். பாடுங்க நற்றவாலேருந்து. நற்றவா ஒரு ஒரு பாட்டு சரியா பாடிட்டீங்கன்னா போதும், மீதி ஒன்பதும் ஓடி வந்துடும். இன்ஜின் இன்ஜினை சரி பண்ணிக்கோங்க, பெட்டியெல்லாம் தானாக வந்துடும். இப்போ அடுத்த பாட்டு முழுசாக கவனிங்க. இட்டனும் அடியேத்துவாரிகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள் கெட்ட நாள் இவை என்றலால் கருதேன் கிளர் புனல் காவிரி வட்டவாசிகை கொண்டடி தொழுதே து பாண்டி கொடுமுடி நட்டவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. டக்குன்னு எடுக்கணுமா? என்ன தூங்குறீங்க அப்படி? காலங்காத்தால வந்துட்டு பொங்கல் சாப்பிட்டு வந்தீங்களா? நிறுத்தின இடத்துல எடுக்கணும்ல, தாளம் போட்டால் தானே வரும். அது உட்காந்து ஆனு வாய் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறீங்க, தாளம் போட்டாலும் வரும் அது. அப்போதானே நான் அந்த தாளம் முடிக்கும் போது நீங்கள் டக்குன்னு ஆரம்பிக்க முடியும். எவ்வளவு பொறுமையாக உட்காந்து கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அப்படியே பொம்மை மாதிரியே உட்காந்துருக்கீங்களே அப்படி. அதுக்கு தான் நான் பாடும்போது நீங்கள் தாளம் போட்டுகிட்டே வந்தால் தான் நான் தாளம் நிறுத்தின உடனே உங்களால் இட்டணும் அப்படின்னு எடுக்க முடியும். டீ காபி சாப்பிட்டு வந்து எடுக்கிற நேரமாக நமக்கு இருக்குது. இந்த பதிகத்துக்கு நமக்கு கொடுத்துருக்கிற நேரம் அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம முடிக்கணும். பன்முறைக்கு ஒரு நிமிஷம் தான் கொடுத்துருக்கேன். பன்முறைக்கு ஒரு நிமிஷம், பதிகத்துக்கு அஞ்சு நிமிஷம். ஆறு நிமிஷத்தில் நம்ம இதை முடிச்சுட்டு அடுத்ததுக்கு நம்ம திருவாரூர் பதிகங்களுக்கு போயாகணும். விளையாட்டு சமாச்சாரம் இல்லை. கொஞ்சம் ஏமாந்துட்டாலும் நேரம் கண்ணாப்பின்னான்னு இழுத்துரும். நான் எங்கே முடி நான் சொல்லும் நான் நமச்சிவாயவே அப்படின்னு இந்த ஏழாவது அட்சரம் முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் அட்சரத்தில் இட்டணும்னு ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் வரும். அந்த டைமிங் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. கவனம் இங்கே நூறு சதவீதம் இங்கே இருக்கணுங்க. வேறு எந்த கவனமும் வரக்கூடாது. இடியே விழுந்தாலும் நவுந்து போயிடணும், அது நவுந்து போயிடும். நீங்கள் கவனம் இங்கே தான் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், அப்போ தான் வரும். திருப்பி முதல்லேருந்து வாங்க. இட்டணும் அடி இட்டனும் ஓவு நாள் உணர் வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல் காவு நாள் இவை என்றலா கருதேன் கிளர் புனல் காவிரி பாவு தன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நாவலா உன்னை நான் மற பின்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி கல்லையும் திவளம் பொழிந்திழி காவிரி அதன் வாய்கரை நல்லவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி வல்லவா உன்னை நான் மற பின்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே. இப்போ இங்கே இதில் ஒரு கரெக்ஷன், அதுக்காக நிறுத்துகிறேன். திருத்தாதவங்க உடனே திருத்திடுங்க, ஏன்னா நாளைக்கு அதே பழக்கம் வந்துடும். எல்லையில் புகழ் எம்பிரான், அதில் பாருக்கு பழைய புத்தகம் வச்சிருக்கிறவங்க திருத்திடுங்க, எம்பிரான். அதே மாதிரி எந்தை தம்பிரான் திருத்திட்டீங்களா? அடுத்தது ஒன்பதாவது பாட்டு, சாரணன் எந்தை தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான், அங்கேயும் பாவப்பியா திருத்திடுங்க. அடுத்தது மூணாவது வரி, நாரணன் பிரமன் தொழு, நாரணன் பிரமன் திருத்திடுங்க. கடைசி பாட்டு ரெண்டாவது லைன், பேணிய பெருமானை பிஞ்ஞக பித்தனை.
எட்டாவது பாட்டில் ஆ கொம்பின் மேல் ஆ எட்டாவது பாட்டில் மூணாவது வரி கொம்பின் மேல். புது பா புக்கில் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பழைய புக்கில் ஆமாம், புது புக்கில் கரெக்ஷன் இருக்கு,
ரெண்டு லைன் வேற மாதிரி இருக்குது.
ரெண்டு லைன் மாறி.
இருக்குது, ஆமா, கொம்பன்னு தான் இருக்குது.
சரி, கொம்பின் மேல், கொம்பின் மேல் குயில் கூவ மாமையிலாடு பாண்டி. சரியா? இந்த கரெக்ஷன்ஸை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அஞ்சினார்கரன் பாடுறேன்.
முதல் பாட்டுல ரெண்டாவது வரி. முதல் பாட்டு.
ஆ பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை முதல் பாட்டிலையும் திருத்திக்கோங்க. இந்த பாட்டில் தான் ரொம்ப கரெக்ஷன் வந்திருக்கு. பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். சரியா? அது புது புக்கில் கரெக்டாக இருக்கா? சரி, மகிழ்ச்சி. இப்போ அஞ்சாவது பாட்டிலேருந்து நான் பாடுறேன். நான் முடிச்ச உடனே நீங்கள் டக்குன்னு ஆரம்பிக்கணும். சரியா? அதுக்கு தான் இப்போ, ஏன்னா தப்பாக பா பாடி உள்ளே போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக நிறுத்திட்டு பாடுறேன். அஞ்சினார் கரநாதி என்றடியேனும் நான் மிக அஞ்சினேன், அஞ்சலென்றடி தொண்டனேர் கருள் நல்கினாய் கழிகின்றதன் பஞ்சின் மெல்லடி பாவைமார் குடைந்தாடு பாண்டி கொடுமுடி நஞ்சணி கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஏடுவான் இளம் திங்கள் சூடினை என்பின் கொல் புலி தோலின் மேல் ஆடு பாம்பதரை கசை தகழகனே அந்தன் காவிரி பாடுதன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி சேடனேயுனை நான் மறக்கினும் சொல்லும் நமச்சிவாயவே. விரும்பி நின் மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டனன் நெருங்கிவன் பொழில் சூழ்ந்தெழில் பெற நின்ற காவிரி கோட்டிடை குறும்பை மென்முலை கோதை மார்குடைந்தாடு பாண்டி கொடுமுடி விரும்பினேன் உன்னை நான் மற கினும் சொல்லும் நா நமச்சிவாயவின். செம்பொனேர்ச்சடையாய் திரிபுரம் தீயழ சிலை கோலினாய் வம்புலாங்குழலாளை பாகமமர்ந்து காவிரி கோட்டிடை கொம்பின் மேற்குயில் கூவமாமயிலாடு பாண்டி கொடுமுடி நம்பனே உன்னை நான் மற எனும் சொல்லும் நா நமச்சிவாயவின். சாரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் என்பொன் மாமணி என்று பேரணாயிர கோடி தேவ பிதிற்றி நின்று பிரிகிலார் நாரணன் பிரமன் தொழும் கரையூரில் பாண்டி கொடுமுடி காரணா உன்னை நான் மற எனும் சொல்லும் நா நமச்சிவாயவே. கோணிய பிறை சூடியை கரையூரில் பாண்டி கொடுமுடி பேணிய பெருமானை பிஞ்ஞக பித்தனை பரப்பிள்ளியை பானுலாவரி வண்டரை கொன்றை தாரணை படப்பாம்பரை நானனை தொண்ட நூறன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. இப்ப.